பாடிய முதல் திருப்பதிகம். பண் இந்தளம், ராகம் மாயமாளவர்களை, தாளம் பன்முறைக்கு ரூபகம், பாராயண முறைக்கு கண்ட நடை. இப்ப நம்ம பாராயண முறையில கத்துக்கலாம். ரொம்ப எளிமை பாராயண முறை. பித்தா பிறைசூடி பாராயண முறை ரொம்ப எளிமை. கவனிக்கலாமா? பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா,
பெருமானே அருளாளா,
எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை,
மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை,
வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, பேயாய் திரிந்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. எளிமையா இருக்கா? புரியுதா? புரியுதா? முதல்ல வந்துடலாமா? இப்ப உங்களுக்கு இது எப்படிங்கிறது பாருங்க. தனனா தன தன தானன தன தானன தானா, இதான் நடை. தன தானன தன தானன தன தானன தானா, இதான் இதனுடைய நடை. புரியுதா? இந்த நடையிலேயே தான் இந்த பாட்டு முழுக்க போகும். பாருங்க. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, பேயாய் திரிந்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. புது புக்ல 190 அந்த ரேஞ்சில் பாருங்க கிடைக்கும். 190 இதோட டபுள் ஆக்கிக்கணும், அவ்வளவுதான். 145 அப்படின்னா 190 அந்த இதுல கிடைக்கும். மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை,
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை.
பொன்னே மணிதானே வயிரமுமே பொருந்தி,
பொன்னே மணிதானே வைரமுமே பொருந்தி.
மின்னார் பண்ணை தன்பால் பண்ணை நல்லூர் அருட்துறையுள், அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பெறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி, கொடியேன் பல பொய்யே உரைத்தேனை குறிக்கொள் நீ. செடியார் பண்ணை தென்பால் பண்ணை நல்லூர் அருட்துறையுள், அடிகள் உனக்கான இனி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய், ஆதன் பொருளானே அறிவில்லேன் அருளாளாம். தாதார் வண்ணை தென்பால் வண்ணை நல்லூர் அருட்துறையுள், ஆதி உனக்கான இனி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி, என்னார் புறம் மூன்றும் எரியுன்ன நகை செய்தாய். மன்னார் பண்ணை தென்பால் பண்ணை நல்லூர் அருட்துறையுள், அண்ணா உனக்கான இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய், வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய்,
கடலானாய் மலையானாய்.
தேனார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஏற்றாய் புறமூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ சக்கர்வாணி. ஏற்றாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலனேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உனதொழிலே. செழுவார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரைகல்லி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணியுந்தி சீரூர் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரம் பெருமாக்காள் அல்லேன் எனலாமே. புரியுதா? இப்ப நீங்க 1 2 7 10 பாடலாமா? 1 2 7 10 பாடுங்க பாப்போம். பித்தா
பெருமானே அருளாளா பெருத்தாய் மலவானே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் தென்பார்வனை நல்லூர் துறையுள் வாய்த்தாய் உனக்காளாய் அல்லேன் எனலாமே. நாயேன் பலநாளும் நினைக்கின்றேன் மனத்துன்னை தேராய் திருந்தேந்தே பெறலாகா தேராய் தென்பார்வனை நல்லூர் துறையுள்
பிரமாதம், ரொம்ப.